ஏன் வலிமார்களை நேசிக்கிறோம் தெரியுமா? அல்லாஹ் ஒரு மனிதனை நேசிக்க ஆரம்பித்து விட்டார். இஹ்லாஸா செயல்படுறார், அல்லாஹ்க்காண்டி தொழுகிறார், ரொம்ப தியாகம் செய்கிறார். இவர் அல்லாஹ்க்கு பிடிச்சிருச்சுட்டா அல்லாஹ் என்ன செய்வானா? ஜிப்ரீல் ஸலாத்தை கூப்பிடுவானா. ஹதீஸில் வருது, யா ஜிப்ரீல் இன்னி உஹிப்பு ஹாதர் ரஜுல், நான் இந்த மனிதனை பிரியப்படுகிறேன், நீங்களும் பிரியப்படுங்கள். உடனே அந்த மனிதரை பற்றிய பிரியம் அப்படி உள்ளத்தில் வந்துடும். உடனே ஜிப்ரீல் என்ன செய்வாங்களாம்? யா மலாயிகா, ஓ மலக்குமார்களே, இந்த மனிதரை அல்லாஹ் பிரியப்படுகிறான், நான் பிரியப்படுகிறேன், நீங்களும் பிரியப்படுங்கள். எல்லா மலக்குமார்களின் உள்ளத்திலும் அவரை பற்றிய பிரியம் வந்துவிடும். பிறகு மலக்குமார்கள் உலக மக்களை பார்த்து சொல்வார்களாம், அல்லாவின் அடியார்களே, இந்த மனிதனை அல்லாஹ் பிரியப்படுகிறான், ஜிப்ரீல் பிரியப்படுகிறார்கள், நாங்களும் பிரியப்படுகிறோம், நீங்களும் பிரியப்படுங்கள் என்று உலக மக்களை பார்த்து சொல்வார்கள். இந்த அறிவிப்பு வந்தவுடன் உலகத்தில் யாரெல்லாம் அல்லாஹுடைய அடியார்களாக இருப்பார்களோ, அதை கவனிங்க, உலகத்தில் யாரெல்லாம் அல்லாஹுடைய அடியார்களாக இருப்பார்களோ அவர்கள் உள்ளத்திலே அந்த மனிதனை பற்றிய முஹப்பத் வந்துவிடும். இந்த வலிமார்களை அவங்க செஞ்ச தியாகத்துக்காக வேண்டி அல்லாஹ் நேசித்தான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நேசித்தார்கள், மலக்குமார்கள் நேசித்தார்கள், உலகத்தில் வாழக்கூடிய அல்லாஹுடைய அடியார்கள் நேசிப்பார்கள். யாருக்கு அல்லாஹுடைய அடியாராக இருக்கக்கூடிய தன்மை இல்லையோ வெறுப்பார்கள். நல்லவர்கள் நல்லவர்கள் நேசிப்பார்கள், தீயவர்கள் நல்லவர்களை வெறுப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே தான் வலிமார்களுடைய நபிமார்களுடைய இந்த அன்பு நமக்கு முக்கியம். நாமும் நல்லவர்களாக இருப்பதற்கான அடையாளம். வலிமார்களை வெறுப்பது நம்மகிட்ட அந்த நல்ல தன்மை இல்லை என்பதற்கான அடையாளம்.